பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம் ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM எங்களுடைய யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. இப்போ ஆள் பற்றாக்குறை அதிகமாயிட்டே இருக்கிறதுனால நிறைய விவசாயிகள் வந்து தென்னை மரத்துக்கு மாறிட்டு இருக்காங்க. அதுலேயும் இப்போ நாட்டு தென்னை வைக்கலாமா இல்லை ஹைபிரிட் தென்னை ரகங்களை வைக்கலாமா அப்படின்ட்டு நிறைய குழப்பத்தில் இருக்கிறாங்க. அவங்கள பற்றி தான் இந்த பதிவு. நீங்கள் எதை சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் நீங்கள் எந்த ரகத்தை தேர்வு செய்யலாம் அப்படிங்கிறத முடிவு பண்ண முடியும். நான் வந்து மாதத்துக்கு ஒரு நாள் தான் நாங்கள் தோட்டத்துக்கே வருவேன், ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு திங்கக்கிழமை வேலைக்கு போயிடுவேன் அப்படின்னா நீங்கள் நாட்டு ரகங்களை தேர்வு செய்யுங்க. இல்லை நான் வந்து காட்டுக்குள்ளேயே தான் இருப்பேன், மாதத்துக்கு எத்தனை முறையானாலும் நான் உரத்தை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிற ஆள் பற்றாக்குறை எனக்கு இல்லை, மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு எனக்கு வசதி இருக்குது அப்படின்னா நீங்கள் ஹைபிரிட் ரகங்களை தேர்வு செஞ்சுக்கங்க. நாட்டு ரகங்கள், ஹைபிரிட் ரகங்கள் இந்த ரெண்டுக்குள்ள வித்தியாசத்தை பார்ப்போம். ஹைபிரிட் ரகங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 3-3.5 வருஷத்துல காப்புக்கு வந்துடும், ஒரு 35 வருஷத்துல காப்பை நிறுத்திக்கும். அதே நாட்டு தென்னை பார்த்தீங்கன்னா 6லேருந்து 7 வருஷத்துக்கு காப்பு வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் 70 வருஷத்து வரலும் அது காப்பை கொடுத்துட்டே இருக்கும். இது சீக்கிரம் காய்க்கும், சீக்கிரம் முடிஞ்சிடும். நாட்டு தென்னை கொஞ்சம் லேட்டாகும், ரொம்ப நாளைக்கு காய்ச்சிட்டே இருக்கும். இந்த ரெண்டுக்கு உள்ள வித்தியாசம் இதுதான். இப்போ ஹைபிரிட் தென்னை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து இளநிக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும், அதில் மாற்று கருத்து கிடையாது. இளநி அப்படின்னா அதை முதல் தேர்வாக ஹைபிரிட் தென்னையை தேர்வு செய்வாங்க. வெய்ய காலத்தில் நல்ல மூமெண்ட் இருக்கும், மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா அதனுடைய விற்பனை கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். இதை கொஞ்சம் யோசிச்சுக்கங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா நாட்டு தென்னைக்கு வந்தீங்க அப்படின்னா அதுவும் இளநியை நிறைய விரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க. வெய்ய காலத்தில் ஆட்டோமேட்டிக்காக போக ஆரம்பிச்சிடும், எல்லா இளநியுமே போக ஆரம்பிச்சிடும். மழை காலத்தில் போகாது. அப்போ வந்து நாட்டு தென்னை வந்து சமையலுக்கு பயன்படுத்துவாங்க, எண்ணெய் ஆட்டி அதை விற்பனைக்கு பயன்படுத்துவாங்க. ஹைபிரிட் எண்ணெய்க்கு சமையலுக்கு நிச்சயமாக 100% பயன்படாது. இளநிக்கு மட்டும்தான் ஹைபிரிட் பயன்படும். நாட்டு தென்னை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இளநிக்கும் பயன்படும், சமையலுக்கும் பயன்படும், தேங்காய் எண்ணெய்க்கும் பயன்படும். இந்த மூணுக்கும் பயன்படுறதுனால அதுக்கு எப்பவுமே மார்க்கெட் இருக்கு. மூணாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா நோய் மற்றும் பூச்சி அதிகமாக தாக்கக்கூடிய தென்னை எது அப்படின்னா ஹைபிரிட் ரகங்களை அதிகமாக தாக்குது. இப்போ காண்டாமிருக வண்டு, சிகப்பு கூன் வண்டு அதிகமாக வந்து ஹைபிரிட் ரகங்களை தாக்குது. நாட்டு ரகங்களை குறைவாக தான் தாக்குது. ஏன் அப்படின்னா நாட்டு ரகங்களுடைய அந்த குருத்து பகுதி வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கும், ஹைபிரிட்னுடைய குருத்து பகுதி வந்து சாஃப்டாகவும் கொஞ்சம் டேஸ்டாகவும் இருக்கிறதுனால காண்டாமிருக வண்டு, சிகப்பு கூன் வண்டு வந்து அதிகமாக தாக்கக்கூடிய ரகங்களாக வந்து ஹைபிரிட் ரகங்கள் இருக்கு. வெள்ளை ஈக்களும் அதிகமாக வந்து ஹைபிரிட் ரகங்களை தாக்குது, நாட்டு தென்னையும் தாக்குது. ஆனால் அது வந்து அதை மீறி தன்னுடைய பலனை கொடுக்குது. ஹைபிரிட் ரகங்கள் வெள்ளை ஈ தாக்குச்சு அப்படின்னாவே ஈல்டு வந்து குறைய ஆரம்பிச்சிருது. அதே மாதிரி தஞ்சாவூர் வாடலும் பார்த்தீங்க அப்படின்னா ஹைபிரிட் ரகங்களை அதிகமாக தாக்குது, நாட்டு ரகங்களை கொஞ்சம் குறைவாக தாக்குது. தாக்கலின்னு சொல்ல கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அது எதிர்ப்பு திறன் வந்து நாட்டு ரகங்களுக்கு அதிகமாக இருக்குது, ஹைபிரிட் ரகங்களுக்கு எதிர்ப்பு திறன் குறைவாக இருக்குது. காய்ப்பு திறன் பார்த்தீங்க அப்படின்னா ஹைபிரிட் ரகங்கள் பார்த்தீங்கன்னா 300 காய் வரலும் பிடிக்கும். நாட்டு ரகங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 150 காய் வரலும் பிடிக்கும். ஆனால் அந்த 300 காய் வந்து சுலபமாக உங்களுக்கு பிடிக்காது. அதை கொஞ்சம் விவசாயிகள் கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு 4 டைமாவது உரங்களை கொடுத்துட்டே இருக்கணும். அந்த மாதிரி பாங்கை பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு அந்த 300 காய் பிடிக்கும். இல்லைன்னா குரம்பை கொட்ட ஆரம்பிக்கும், கோவக்காய் வரும், சொரிக்காய் வரும். எத்தனை பிரச்சனைகளையும் ஹைபிரிட் ரகங்கள் இருக்கு. ஆனால் வந்து இதே நாட்டு ரகங்கள் வந்து 1லேருந்து 2 டைம் உரத்தை கொடுத்தீங்கன்னாவே அந்த 130லேருந்து 150 காய் வரலும் பிடிச்சிரும். பெரிய நம்ம வந்து அதுக்குன்னு தனிப்பட்ட கவனத்தை செலுத்த தேவையில்லை. ஆனால் ஹைபிரிட் ரகங்கள் நீங்கள் வச்சீங்க அப்படின்னா 100% வந்து கவனத்தை செலுத்தியே ஆக வேண்டும். இப்போ நான் சொல்கிறத பார்த்தீங்க அப்படின்னா ஹைபிரிட் ரகங்களே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்க, அதாவது 4 மாதத்துக்கு ஒரு தடவை என்னால் உரம் கொடுக்க முடியும், வேரில் மருந்து கட்ட முடியும், மாதம் மாதம் என்னால் வேரில் மருந்து கட்ட முடியும், வெள்ளை வந்தால் உடனே மருந்து அடிக்க முடியும், நான் பாங்காக பார்த்துக்க முடியும், என்னால் மார்க்கெட் பண்ண முடியும் அப்படின்னெல்லாம் உங்களால் முடியும் அப்படின்னா ஹைபிரிட் ரகங்களுக்கு போங்க. நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னு நான் சொல்லலை, அதில் வருமானம் அதிகம்தான். இதெல்லாம் என்னால் பார்க்க முடியாது அப்படின்னா கம்முன்னு நெட்டை ரகங்களை தேர்வு செஞ்சிருங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா அரசம்பட்டி நெட்டை நல்லா இருக்கும். அப்புறம் டிப்தூர் டாலு, இங்கே குன்னத்தூருக்கு பக்கத்தில் வளைய வளைய நெட்டை, இந்த மாதிரி நெட்டை ரகங்களை தேர்வு செஞ்சுங்க. இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் நல்லா இருக்கும். அரசம்பட்டி நெட்டையெல்லாம் நல்ல ரகங்கள் இருக்கும். நல்ல நர்சரியாக பார்த்து தேர்வு செஞ்சு அதை வைங்க. அதையும் முடியல அப்படின்னா உங்கள் தோட்டத்தில் ஒரு 40 வருஷத்து மரம், 50 வருஷத்து மரம் இருக்கும். அந்த மரத்தில் எது சிறந்த மரம்னு உங்களுக்கு தெரியும். அந்த காய் எடுத்து நிலத்துல போட்டு வச்சிங்கன்னா 6 மாசத்துல கன்று வந்துடும். அதை எடுத்து நடவு செஞ்சிங்க. அதை விட ஒரு சிறந்த பலனை தரக்கூடிய மரங்கள் வேற எங்கேயுமே கிடைக்காது. அதனால உங்க தோட்டத்திலேயே முடிஞ்ச அளவுக்கு நீங்க காயை மரத்தை தேர்வு செஞ்சு அதுலேருந்து காய் எடுத்து பண்ணீங்கன்னா நல்லதாக இருக்கும். என்னால் பராமரிக்க முடியும், நான் நிச்சயமாக என்னால் இதில் ஜெயிக்க முடியும் அப்படின்னா ஹைபிரிட் ரகங்களுக்கு போங்க. ஓரளவு தான் என்னால் பார்க்க முடியும் அப்படின்னா நெட்டை ரகங்களுக்கு போயிருங்க. அதனால் நீங்கள் மரத்தை வந்து பார்த்து தேர்வு செஞ்சு அதுக்கேற்ற மாதிரி இன்னும் பல பேர்த்திட்ட கேளுங்க. நான் சொல்கிறது மட்டும் இல்லை, இன்னும் நீங்கள் கண்ணு வச்சிருக்கிறவங்களை கேட்டு அதுக்கேற்ற மாதிரி ரகங்களை வச்சு நல்ல லாபத்தை விவசாயத்தில் எடுக்க வேணும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை, தட்டுங்கள் விவசாயிகளை. உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.